Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா hundred days free test plan ஜிஎஸ்க்கு நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து குரூப் ஃபோர் விஏஓ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான hundred days free test plan. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டே த்ரீல இருக்கும். டே ஒன் வந்து டே டூவும் வந்து tenth polity யில் இருக்கிற ஃபஸ்ட் லெசன் இந்திய அரசியலமைப்பு, அந்த ரெண்டு டெஸ்ட்டும் வந்து போட்டு பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த ரெண்டு டெஸ்ட்டுமே முடிச்சிருங்க. இன்றைக்கி டே த்ரீ டெஸ்ட்டு மத்திய அரசில் இருக்கக்கூடிய நிர்வாகம் நிர்வாகம் சட்டமன்றம், நீதித்துறைன்னு மூணு டாப்பிக்கில் இருக்கும். அதில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன டாபிக், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், இதர அமைச்சர்கள், தென் வந்து அறிமுகம். இந்த டாபிக்ஸ் மட்டும் நாம் இந்த டெஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த டெஸ்ட்டில் என்ன பண்ண போகிறோம்னா சட்டமன்றம், நீதித்துறை, அந்த ரெண்டு டாபிக்ஸும் நம்ம என்ன பண்ண போகிறோம், டே ஃபோர் டெஸ்ட்டில் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இருபத்தைந்து கொஷின் எடுத்திருக்கோம். இருபத்தைந்துக்கு எத்தனை கொஷின் போடுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து இந்த டெஸ்ட் டீட்டெயிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். இது போல் தமிழுக்கும் வந்து மூணு டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. அதையும் நீங்கள் சிக்ஸ் ஸ்டாண்டர்டோட ஒன்பது ஏழுக்கும் மூணு டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் போட்டு பார்க்காதவங்க போட்டு பார்க்கலாம். ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், குரூப் ஃபோர் சிலபஸ்க்கு உண்டான ஜிஎஸும் தமிழும் நம்ம ஃபினிஷ் பண்ணுவோம். அந்த அளவுக்கு கொஷின்ஸ்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்தடுத்து இது வந்து கொடுப்போம். இது வந்து free test தான். ஓகேங்களா? இது இல்லாமல் நம்ம MS Target T N P S C Tamil test பேட்சும் தென் டி ஜிஎஸ் டெஸ்ட்டு பேட்சும் வந்து பே பண்ணி அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். அந்த கொஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னா நமக்கு எக்ஸாமில் எப்படி கேட்பாங்களோ அதுபோல் வந்து கூற்று, காரணம், பொறுத்துக, இது மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்னா எல்லாமே அது உள்ள வச்சு நம்ம பிடிஎஃபாக அவங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவோம். அதுபோல் டெஸ்ட் பேட்சும் நமக்கு போயிட்டுருக்கு. அது சம்மந்தப்பட்ட டீட்டெயிலும் நமக்கு டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கா, நீங்கள் free டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிக்கலாம், இல்லை டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க முதல் வினா பார்க்கலாம். மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் மற்றும் எந்த சட்டப்பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ளது? முதல் வினா. கொஷின் படிச்சுட்டு நான் டூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுவேன். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், ஆன்சரை நீங்கள் பிக் பண்ணி வச்சுக்கணும். இருபத்தைந்து கொஷினுக்கு நீங்கள் எத்தனை போடுறீங்கன்னு கம் அட்டன் பண்ணுறவங்க எல்லாமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஷின் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, கிளாஸஸ் உங்களுக்கு புரியுதா, இந்த சம்மந்தப்பட்ட டீட்டெ டீட்டெயிலாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஜென்ரலாக ஒரு லைவும் நான் வரேன். நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்து வீடியோஸ்லாம் கொடுக்குறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணணுன்னா நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லலாம், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, கிளாஸஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இது போலதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ப பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா?
மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் மற்றும் எந்த சட்டப்பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மத்திய அரசுனாவே பகுதி ஐந்து வந்துடும். ஓகேங்களா? சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டு முதல் எழுபத்தி எட்டு வரை. அடுத்த வினா, மத்திய அரசின் நிர்வாக தலைவர் யார்? மத்திய அரசின் நிர்வாக தலைவர் யார்? மத்திய அரசின் நிர்வாக தலைவர் மத்திய அரசின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர். மத்திய அரசின் நிர்வாக தலைவர் யாருன்னா குடியரசு தலைவர். அடுத்த வினா, மூன்றாவது வினா, எந்த அரசியலமைப்பு சட்டப்படி குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாக மத்திய அரசின் நிர்வாக அதிகாரங்களை செயல்படுத்துவார்? எந்த அரசியலமைப்பு சட்டப்படி குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாக மத்திய அரசின் நிர்வாக அதிகாரங்களை செயல்படுத்துவார்? விடை ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆர்டிக்கல் ஐம்பத்தி மூணு. அடுத்து நான்காவது வினா, குடியரசுத் தலைவருக்கு பதவியேற்பு மற்றும் உறுதிமொழி செய்து வைப்பவர் யார்? குடியரசுத் தலைவருக்கு பதவியேற்பு மற்றும் உறுதிமொழி செய்து வைப்பவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அடுத்து ஐந்தாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவின்படி மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்படும் என சட்டப்பிரிவு எது? எனும் சட்டப்பிரிவு எது? இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவின்படி மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசின் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்படும் எனும் சட்டப்பிரிவு? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆர்டிக்கல் எழுபத்தி ஏழு. ஆர்டிக்கல் எழுபத்தி ஏழு. இது கூட ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். ஏழு நாளும் அவர் என்ன பண்ணுவார்? அவரோட அதிகாரத்தை வந்து செலுத்துவார். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது வினா, குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு எத்தனை முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார்? குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு எத்தனை முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார்? ஆன்சர் இரண்டு முறை. ஆன்சர் இரண்டு முறை. அடுத்து ஏழாவது வினா, எந்த மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது? எந்த மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது?
ஆன்சர் ஆப்ஷன் பி, எந்த மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட செய்யப்பட முடியாதுன்னா நிதி மசோதா. அடுத்து எட்டாவது வினா. நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்திவைக்கவும் யாருக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது? நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்திவைக்கவும் யாருக்கு மட்டும் அதிகாரம் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, குடியரசுத் தலைவர். ஆர்டிக்கல் என்ன வரும்? அது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஓகேங்களா? அதை யூஸ் பண்ணி இவர் என்ன பண்ணலாம்? தண்டனை பெற்ற நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கும் அதிகாரம் யாருக்கு மட்டுமே இருக்குது? குடியரசுத் தலைவருக்கு மட்டுமே இருக்குது. அடுத்து ஒன்பதாவது வினா. போர், வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு, ஆயுதமேந்திய கிளர்ச்சி ஆகிய சூழ்நிலைகளில் குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரத்தை வழங்கியுள்ள சட்டப்பிரிவு. போர், வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு, ஆயுதமேந்திய கிளர்ச்சி ஆகிய சூழ்நிலைகளில் குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரத்தை வழங்கியுள்ள சட்டப்பிரிவு. சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பத்தாவது வினா. கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக எத்தனை முறை குடியரசுத் தலைவரின் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது? கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக எத்தனை முறை குடியரசுத் தலைவரின் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒன்பது முறை. பதினோராவது வினா. இந்திய துணை குடியரசுத் தலைவரின் பதவி எந்த நாட்டின் துணை குடியரசுத் தலைவரின் பதவியை போன்று உள்ளது? இந்திய துணை குடியரசுத் தலைவரின் பதவி எந்த நாட்டின் துணை குடியரசுத் தலைவரின் பதவியை போன்றுள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. அடுத்து பனிரெண்டாவது வினா. துணை குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள், இது குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களது பணிகளை யார் செயலாற்றுவார்? குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களது பணிகளை யார் செயலாற்றுவார்? உச்சநீதிமன்ற நீதிபதி எம் இதயதுல்லா அப்படின்றவங்க ஃபஸ்ட் டைம் வந்து அது மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பதிமூன்றாவது வினா. குடியரசுத் தலைவர் பதவியானது காலியாக இருக்கும் போது துணை குடியரசுத் தலைவர் அதிகபட்சமாக எத்தனை மாத காலத்திற்கு அவர்களின் பணிகளை கவனிப்பார்? குடியரசுத் தலைவர் பதவியானது காலியாக இருக்கும்போது துணை குடியரசுத் தலைவர் அதிகபட்சமாக எத்தனை மாத காலத்திற்கு அவர்களின் பணிகளை கவனிப்பார்?
ஆன்சர் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் அவர் செய்யலாம். அடுத்து பதினான்காவது வினா, மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் எந்த சட்டப்பிரிவின்படி துணை குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம்? மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் எந்த சட்டப்பிரிவின்படி துணை குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம்? சட்டப்பிரிவு நூறு. சட்டப்பிரிவு நூறு. பதினைந்தாவது வினா, துணை குடியரசுத் தலைவரின் பதவியை நீக்க செய்யும் போது கொண்டு வரப்படும் தீர்மானம் குறைந்தபட்சம் எத்தனை நாட்களுக்கு முன்பே துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு அறிவிப்பை வழங்க வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் பி. பதினாறாவது வினா, தேர்தலுக்கு பின்னர் பிரதம அமைச்சரின் ஆலோசனையின்படி அமைச்சரவையை நியமனம் செய்பவர் யார்? தேர்தலுக்கு பின்னர், அதாவது மக்களவை தேர்தலுக்கு பின்னர் பிரதம அமைச்சரின் ஆலோசனையின்படி அமைச்சரவையை நியமனம் செய்பவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, குடியரசுத் தலைவர். பதினேழாவது வினா, ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் எத்தனை சதவிகிதம் மட்டுமே அமைச்சரவை உறுப்பினர்களாக இருத்தல் வேண்டும் என அரசியலமைப்பு சட்டம் வரையறுத்துள்ளது? ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் எத்தனை சதவிகிதம் மட்டுமே அமைச்சரவை உறுப்பினர்களாக இருத்தல் வேண்டும் என அரசியலமைப்பு சட்டம் வரையறுக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பதினான்கு சதவீதம். பதினெட்டாவது வினா, நிர்வாகத்தின் மைய கருவை உருவாக்கும் மூத்த அமைச்சர்களை கொண்ட முறைசாரா அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிர்வாகத்தின் மைய கருவை உருவாக்கும் மூத்த அமைச்சர்களை கொண்ட முறைசாரா அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் கேபினட் அமைச்சர்கள். கேபினட் அமைச்சர்கள். பத்தொன்பதாவது வினா, இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சர் யார்? இந்த பிரதம அமைச்சர், துணை குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர் இவங்கெல்லாம் வந்து ஏறு வரிசையில் அமைக்க, இறங்கு வரிசையில் அமைப்பேன்னு கொஷின் கேட்பாங்க. அதை நல்லா நீங்கள் படித்து வச்சுக்கணும். இயர் ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் யார் அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்து முதல் பிரதம அமைச்சராகவோ துணை குடியரசுத் தலைவராகவோ குடியரசுத் தலைவராகவோ பதவியேற்றாங்கன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இருபதாவது வினா, இந்தியாவின் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் எத்தனையாவது பிரதமர்? இந்தியாவின் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் எத்தனையாவது பிரதமர்? ஆப்ஷன் சி, பதினாறாவது பிரதமர்.
இருபத்தி ஓராவது வினா, தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளில் மட்டும் பொறுப்பு அமைச்சர்களாக செயல்படுபவர்கள் யார்? தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளில் மட்டும் பொறுப்பு அமைச்சர்களாக செயல்படுபவர்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி ராஜாங்க அமைச்சர்கள். ராஜாங்க அமைச்சர்கள். இருபத்தி இரண்டாவது வினா, இந்தியாவின் முதல் குடிமகன் என அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் முதல் குடிமகன் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர். இருபத்தி மூன்றாவது வினா, அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை துணை குடியரசுத் தலைவர் வகிக்கிறார் என வரையறுக்கிறது? அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியாக வந்து துணை குடியரசுத் தலைவர் வகிக்கிறான்னு சொல்கிற சட்டப்பிரிவு எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி அறுபத்தி மூன்று. அடுத்து இருபத்தி நான்காவது வினா, பிரதம அமைச்சரின் கடமையை பற்றி கூறும் சட்டப்பிரிவு. பிரதம அமைச்சரின் கடமையை பற்றி கூறும் சட்டப்பிரிவு. ஆன்சர் பி எழுபத்தி எட்டு. கடமை பற்றி சொல்கிறது, வாரத்தில் ஏழு நாளும் எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு பத்தலை, எட்டாவதாக ஒரு நாள் வேணும்னு அடம் பிடிக்கிறாரு பிரதம அமைச்சர். அவர் கடமைக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சுன்னு ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருப்போம். நேற்று கிளாஸ் போட்டிருப்பேன் மத்திய அரசு, அதை பார்த்தவங்களுக்கு தெரியும். அதில் இருக்கிற ஆர்டிக்கலுக்கெலாம் நம்ம ஷார்ட்கட் சொல்லியிருப்போம். ஃபன்னாக போயிருக்கோம் வீடியோ. பார்க்காதவங்க யாருன்னா ஒன்று இருக்கீங்கன்னா மத்திய அரசு லெசன் கவனிங்க. இது லெசன் கவனிக்காமல் இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறீங்கன்னா அந்த லெசன் இன்னொரு டைம் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அடுத்து வந்து இருக்கிற டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா பாதி லெசன் கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த லெசன் வந்து டெஸ்ட் வச்சுருக்கோம். மீதி வந்து முக்கால்வாசி லெசன் தான் அதில் இருக்கும். மொத்தம் மூணு பிரிவு இருக்கும். என்னென்ன பிரிவு இருக்கும்? நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறைன்னு. நம்ம நிர்வாகம் மட்டும்தான் டெஸ்ட் வச்சுருக்கோம். இன்னும் சட்டமன்றம் நீதித்துறையும் பேலன்ஸ் இருக்கும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடியோ போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க்கு தரேன், ப்ளேலிஸ்ட்லேயும் செக் பண்ணி பாருங்கள். ஆர்டிக்கல்லாம் ஈஸியாக மைண்டில் நின்றுடும். ஓகேங்களா? அடுத்து இருபத்தைந்தாவது வினா, யார் குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் பாலமாக திகழ்கிறார்? யார் குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் பாலமாக திகழ்கிறார்? ஆன்சர் டி பிரதம அமைச்சர். குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் பாலமாக திகழ்வர் வந்து பிரதம அமைச்சர் அவர்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. இருபத்தைந்து கொஷின் நீங்கள் போட்டிருப்பீங்க. இருபத்தைந்துக்கு எத்தனை கொஷின் போட்டிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னாலும் சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரூப் ஃபோருக்கு நிறைய டெஸ்ட் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கலாம். தென் வந்து ஃப்ரீ டெஸ்ட்டும் போகும்.
தென் குரூப்பில் ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஸ்டடி பிளானும் சொல்லியிருக்கேன், அதுவுமே போகும். புதுசாக இது தெரியல, நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, அதெல்லாம் எனக்கு என்னென்னு தெரியாதவங்க டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்குங்க. புதுசாக ஒருத்தர் நீங்கள் அந்த சேனலை ஜாயின் பண்ணுறீங்கன்னா முதலேருந்து அந்த நம்ம என்ன கொடுத்துருக்கோம் சேனலில், நீங்கள் அந்த செப்டம்பர் டுவெல் வந்து அந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருப்போம், அதிலிருந்து நீங்கள் பாருங்கள் என்னென்ன அப்டேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டில் நீங்கள் இன்றைக்கி கொடுத்ததை மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆகுறீங்க, கன்ஃபியூஷன் ஆகிட்டு எனக்கு மெசேஜும் பண்ணுறீங்க. அதனால தான் சொல்கிறேன், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அதில் ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கான டெஸ்ட் பிளான் பிரகாரம் வீடியோஸும் வரும், ஸ்டடி மெட்டீரியலும் வரும். அது ரிலேட்டடாக தான் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஹண்ட்ரட் டேஸ் ஜிஎஸ்ஸுக்கும் ஹண்ட்ரட் டேஸ் தமிழுக்கும் டெஸ்ட் வச்சுட்ருக்கோம். அது ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதில் போய் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. தென் வந்து பேமெண்ட் டெஸ்ட் பேட்சும் அதில் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பிடிஎஃப் வேணும், எக்ஸாமில் எழுதுகிற மாரி எழுதணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட டெஸ்ட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஜிஎஸ் டெஸ்ட்டும் தமிழ் டெஸ்ட்டும் நம்ம அதில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த டீட்டெயில் பார்த்துட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா எல்லாருமே கேட்குறாங்க, அவங்களுக்கும் டீட்டெயில் வேணுன்றதுனால அதை நம்ம சென்ட் பண்ணியிருப்போம். அதிலிருந்தும் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வேணும்னு பேமெண்ட் பேட்ச் வந்து நீங்கள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம பிடிஎஃப் சென்ட் பண்ணிவிடுவோம், அவங்க வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். ஒரு ஜெராக்ஸ் போட்டு கையில் வச்சு ஓஎம்ஆர் ஷீட் வச்சு கூட அவங்க டெஸ்ட் போட்டு பார்ப்பாங்க. அது அதோட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நான் குரூப்பில் கொடுப்பேன், அவங்க அது செக் பண்ணிப்பாங்க, ஓகேங்களா? உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நாளைக்கோட டா செப்டம்பர் தேர்ட்டியோட வந்து லாஸ்ட் டேட் அதுக்கு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த டெஸ்ட் வந்து மேபி மத்திய அரசில் மீதி இருக்கிற ரெண்டு பார்ட் வரும், அதனால் அதை படித்து வச்சுக்கோங்க. லெசன் யாரும் இன்னும் மத்திய அரசு பார்க்காம இருந்தீங்கன்னா அது போயிட்டு பாருங்கள். அதில் ஷார்ட் நோட்ஸாக தான் கொடுத்துருக்கேன். தென் வந்து நிறைய ஷார்ட்கட்டும் கொடுத்துருக்கேன். போயிட்டு லெசன் கவனிங்க. டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.